எப்படியா ஒரு லட்சம் நிகழ்ச்சியா அள்ளி விடுறதுதான். நான் அந்த மாதிரி அன்புல சொல்லுவாங்க, அல்லது எங்கேயாவது எவனாவது எழுதியிருப்பான். இப்பதான் யூடியூப் எல்லாம் வந்திருக்கு, கூகுள்லாம் வந்திருக்கு, என்ன வேணாலும் யாரை பத்தி எழுதலாம். மிஞ்சி போனா ஒரு நாலாயிரத்துக்குள்ள நானோ பாரதி மேடமோ பேசியிருக்கலாம், அவ்வளவுதான். நான் வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல மேடைக்கு வந்தேன். ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பேசியிருக்கிறேன். பாரதி மேடம் எனக்கு சீனியர், பேச்சுல, வயசுல இல்ல. அவங்க ஏறக்குறைய எண்பத்தைந்துகள்லயே மேடைக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஸ்டூடெண்ட் டேஸ்ல இருந்தே வந்துட்டாங்க. எனக்கு அந்த மாதிரி அன்பு வாய்ப்பு கடவுள் கொடுக்கல. அது படிக்கிற காலத்திலேயே பேசிட்டாங்க. அதனால அவங்க என்னை விட கூடுதலா இருக்கலாம். ஆனா நாங்க போய் வந்த நிகழ்ச்சிகள் வேகத்துக்கு அவங்க பணி ஒத்துக்கல. அதனால அவங்க வருஷத்துக்கு ஒரு ஐம்பது நூறு தான் பேசியிருப்பாங்க. நாங்க ஆரம்ப காலத்துல ஆண்டுக்கு நூத்தம்பது இருநூறுலாம் பேசியிருக்கோம், தொண்ணூறுகள்ல ரெண்டாயிரத்துல எல்லாம். அதுல கணக்கு போடும்போது எவன் கேட்கிறான்னு அள்ளி விட்டுறக்கூடாது. தசரதனுக்கு அறுபதனாயிரம் மனைவின்றது ஒரு எண்ணிக்கை தான். உடனே அதை பிடிச்சுக்கிட்டு இப்படி ஒருத்தர் இருக்கலாமா அப்படி எல்லாம் பேசுவாங்க. அது குறை சொல்றது. அந்த காலத்துல கம்பன் எழுதும் போது எல்லாத்தையும் பெருமையாக சொல்லுவார். அது ஒரு எண்ணிக்கை, அது ஒரு கணக்கு தான், அதை அப்படியே பிடிச்சுக்க கூடாது. அதனால அவங்க அறிமுகம் ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா பேசினாங்க. சுருக்கமா முதல்ல பேசினாங்க. என்ன அவங்கள பத்தி பேசும்போது பேச்சாளர்னு சொல்லிட்டாங்க. என்னை பத்தி பேசும்போது இதுல நடிச்சார் அதுல நடிச்சார். நம்ம நேரம் அப்படி. இவர் இங்க படிச்சாரு அங்க பேசினார்னு சொன்னா பரவாயில்ல. இவர் பசுபதியோட நடிச்சார், விஜய் சேதுபதி பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டார். ஆமா, விஜய் சேதுபதி என்கிட்ட கேட்டுதானே பொண்ணு கட்டுறாரு. அவரே குப்பை தொட்டியை காணாம தேடிக்கிட்டு தர்றாரு. இதுல நான் பொண்ணு கொடுத்து ரஜினி கல்யாணம் பண்ணுவேன். இதெல்லாம் டைரக்டர் சொல்றதை ஆமான்னு கேட்டுக்க வேண்டியதான். ஆனா அது ஒரு கலகலப்புக்காக அப்படி அவங்க ஆக்னஸ் சொன்னாங்க. இத்தனை சந்தோஷங்களுக்கு மத்தியில ஒரு பட்டிமன்றத்தை நடத்தணும்னு திரு ஜெய்சங்கர் அவர்கள் எங்களை கூப்பிட்டுருக்கிறார்.
ஜெய்சங்கர் அப்படின்றது ஒரு நல்ல பெயர். தமிழ் சினிமாவில ஒரு காலத்துல வாரத்துக்கு ஒரு படம் வெளியிட்ட ஒரு நடிகர் உண்டென்றால் அவர் ஜெய்சங்கர் தான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஜென்டில்மேன் இன் சினிமா ஃபீல்டுன்னு அவரை பத்தி சொல்லுவாங்க. பல கதாநாயகிகள் அவரோட நடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப எங்க காலங்கள்ல நாங்க ரசித்து பார்த்த ஒரு நடிகர் ஜெய்சங்கர். ஆறு, அந்த ஆறு தண்ணி ரன்வேல வந்துடும். ஸோ கடல்னு நம்பிடுறாங்க. ரொம்ப அழகான ஒரு நகரம் இது. வித்தியாசமான தட்ப வெப்பம். மத்தியானம் கொஞ்சம் வெயில் அடிச்சது, இப்ப பார்த்தா நல்லா குளிருது. இந்த பகுதியில ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இது இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு இதுதான் முதல் முறை, நானும் மேடம் அவர்களும் முதல் முறையாக சாண்டியாகோ வருகிறோம். அழகு கொஞ்சுகிற நகரம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை விட அன்பு மிகுந்த தமிழ் மக்கள் அதிகம் இருக்கிற ஊர் என்பதை எங்களை ஏர்போர்ட்ல வரவேற்ற விதம், எங்களுக்கு உணவு தந்த அன்பு, பரிமாறிய பக்குவம், பக்கத்திலேயே இருந்து பார்த்துக்கிட்ட ஒரு இந்த மந்திரிகள்லாம் ஏதாவது ஒரு இடத்துல தங்குனா வாசல்ல ரெண்டு பேர் நிப்பாங்க. எதுக்குன்னா மந்திரியை யாரும் போய் அடிச்சு இழுத்து விடுறாங்க செக்யூரிட்டிக்கு. ஆனா எங்களுக்கு அந்த அனுபவம் இன்னைக்கு கிடைச்சது. வாசல்ல ரெண்டு மூணு பேர் நிக்கிறாங்க எந்நேரமும். அந்த மாதிரி பிரியம் காட்டுவது வெளிநாட்டுல ரொம்ப கஷ்டம். நாங்க பல இடத்துல அதை பார்த்தது இல்லை. முதல் முறையாக சாண்டியாகோ அந்த அனுபவத்தை எங்களுக்கு தந்திருக்கிறோம். அதை விட ரொம்ப முக்கியம், நீங்க எங்க வீட்டுலதான் தங்கணும்னு ஏழு எட்டு பேர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கணக்கு போட்டோம்னா ஒவ்வொரு வீட்லயும் ஒரு ஒரு மணி நேரம் தூங்கலாம். ஏற்கனவே ஒரு நாளைக்கு நாங்க ஒரு மணி நேரம் தான் தூங்குறோம். அதுக்கு பேர் ஜெட்லாக்ன்றாங்க. அது என்ன பண்ணுதுன்னா ராத்திரி தூக்கம் வரமாட்டேங்குது. பட்டிமன்றம் கிளம்பும் போது அப்படி வந்து அமுக்குது. நானும் அதுக்கு சொல்லி பார்த்தேன், நிறைய பேர் காத்திருக்கிறாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னா இல்ல இல்ல நீ படுன்னு சொல்லு. என்ன கொடுமையா இது. இதுல பயணத்துல பல அசௌகரியங்கள். நிஜமாவே ஒரு நாள் முன்னாடி எல்லாம் நான் இருந்த நிலைமைக்கு இங்க வந்து நிகழ்ச்சி பண்ணுவேன்னு நான் நம்பல. இறை அருள், கடவுளுக்கு நன்றி, உங்க அன்பு இந்த நிகழ்ச்சிக்கு வர வாய்ப்பு இருந்தது.
இந்த நேரத்துல உங்க ஈடுபாடும் ஆர்வமும் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. தொலை தூரம் வந்த பிறகு தொடர்புகள் அறுந்து போகிற காலத்துல மொழியை முன்னே வைத்துக் கொண்டு தங்களை பின்னே வைத்துக் கொண்டு ஒரு சங்கம் இயங்குகிறது என்றால் உலகம் முழுக்க தமிழ் அமைப்புகள் இன்னமும் அரசாங்கம் செய்யாத காரியத்தை மொழிக்காக செய்கிறது என்றால் உலகம் முழுக்க இருக்கிற தமிழ் அமைப்புகள் தான் மொழியை தூக்கி பிடிக்கிறது. மொழிக்கு இவ்வளவு முக்கியத்துவம். பலூன் வெடிச்சதா? பட்டாசா? என்னையா சொல்றீங்க? நமக்கெல்லாம் எதுக்கு அந்த சத்தம்? கூட்டத்துல கொஞ்சம் அமைதியாவும் இருந்தா நல்லது. இந்த குழந்தைங்க சத்தம் இருந்தா அவங்கள பின்னாடி ரோக்கு அனுப்பிடுங்க. ஏன்னா இங்க வேற வழி இல்லை, மாமியார்கிட்ட விட்டுட்டு வர முடியாது. மாமியார் இல்லாத குறைய தீர்த்து வைக்கிறதே குழந்தைங்க தான். அவன் சொல்றதுக்கு தான் நம்ம ஆடணும். அவன் கிளம்புனா கிளம்பிடணும், இருனா இருக்கணும், குதினா குதிக்கணும், கதை சொல்லுன்னா சொல்லணும், பேசாம இருந்தா பேசாம இருக்கணும். போன் பேசாதன்னா பேச முடியாது. என் கூட பேசு, போன்ல பேசாதன்னு பிள்ளைங்க ஆர்டர் பண்ணுது. அந்த மாதிரி இருக்கிற நேரம் பிள்ளைகளை கூட்டிட்டு தான் வரணும். அவன் நம்மளை பரிதாபமா பார்ப்பான். வேட்டியை கட்டி ஒரு ஆள் உட்கார்ந்துருக்கான், இதுக்கு ஒரு ஐநூறு பேர் சேர்ந்துருக்கீங்க, பாக்குற மாதிரியும் இல்லை. ஏற்கனவே நான் அப்படி இல்லை, மூணு நாள் சாப்பிடாம இருந்தா எப்படி இருக்கும் நிலைமை. அதனால இந்த நெருக்கடி கூட குழந்தைகளை கொஞ்சம் சமாளிச்சு வைங்க. எங்களுக்கு ஒரு வரவேற்பு சொன்னாங்க ஒரு மேடம், பாரதி மேடத்தை பத்தி என்னைய அறிமுக உரையா. எங்க இருக்காங்க அவங்க? ஆக்னஸா? ஓகே. நான் ஒன்பதாயிரம் பட்டிமன்றம் பேசியிருக்கேன். நாங்க நம்பிடாதீங்க. சமீபத்துல ஒருத்தங்க பேட்டி கொடுத்ததை பார்த்தேன் பத்திரிகையில, ஒரு லட்சம் நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம்னு சொன்னாங்க. பத்திரிகையில வந்திருக்கு. ஒரு பேச்சாளர் தான் ஒரு லட்சம். அவங்க எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நான் கால்குலேட்டர் வச்சு வகுத்து பார்த்தேன். ஏறக்குறைய இருநூத்தி பதினேழு வருஷம் இருந்தாதான் ஒரு லட்சம் நிகழ்ச்சி.
ஒரு நாளைக்கு ஒரு பத்து ப்ரோக்ராம் பண்ணா கூட ஒரு லட்சம் நிகழ்ச்சி. ஏன்னா பிறந்தோடனே யாரும் பேச முடியாது. சும்மா அம்மா அப்பா சொல்றதுக்கே ஒரு வருஷம் ஆயிடும். அப்புறம் மைக் போட்டு மேடை போட்டு ஒரு திருக்குறளோ ஒரு நாலடியாரோ படிச்சுட்டு பேசுறோம்னா ஒரு பதினஞ்சு வயசாவது ஆகுது. இந்த குழந்தைங்க வயசாவது வரணும். இல்ல ரொம்ப பால பால்ய காலத்திலேயே பேசி சைல்டு ப்ராடிஜியா இருந்தா ஒரு எட்டு வயசுல பேசலாம். எப்படியா ஒரு லட்சம் நிகழ்ச்சியா அள்ளி விடுறதுதான். நான் அந்த மாதிரி அன்புல சொல்லுவாங்க, அல்லது எங்கேயாவது எவனாவது எழுதியிருப்பான். இப்பதான் யூடியூப் எல்லாம் வந்திருக்கு, கூகுள்லாம் வந்திருக்கு, என்ன வேணாலும் யாரை பத்தி எழுதலாம். மிஞ்சி போனா ஒரு நாலாயிரத்துக்குள்ள நானோ பாரதி மேடமோ பேசியிருக்கலாம், அவ்வளவுதான். நான் வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல மேடைக்கு வந்தேன். ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பேசியிருக்கிறேன். பாரதி மேடம் எனக்கு சீனியர், பேச்சுல, வயசுல இல்ல. அவங்க ஏறக்குறைய எண்பத்தைந்துகள்லயே மேடைக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஸ்டூடெண்ட் டேஸ்ல இருந்தே வந்துட்டாங்க. எனக்கு அந்த மாதிரி அன்பு வாய்ப்பு கடவுள் கொடுக்கல. அது படிக்கிற காலத்திலேயே பேசிட்டாங்க. அதனால அவங்க என்னை விட கூடுதலா இருக்கலாம். ஆனா நாங்க போய் வந்த நிகழ்ச்சிகள் வேகத்துக்கு அவங்க பணி ஒத்துக்கல. அதனால அவங்க வருஷத்துக்கு ஒரு ஐம்பது நூறு தான் பேசியிருப்பாங்க. நாங்க ஆரம்ப காலத்துல ஆண்டுக்கு நூத்தம்பது இருநூறுலாம் பேசியிருக்கோம், தொண்ணூறுகள்ல ரெண்டாயிரத்துல எல்லாம். அதுல கணக்கு போடும்போது எவன் கேட்கிறான்னு அள்ளி விட்டுறக்கூடாது. தசரதனுக்கு அறுபதனாயிரம் மனைவின்றது ஒரு எண்ணிக்கை தான். உடனே அதை பிடிச்சுக்கிட்டு இப்படி ஒருத்தர் இருக்கலாமா அப்படி எல்லாம் பேசுவாங்க. அது குறை சொல்றது. அந்த காலத்துல கம்பன் எழுதும் போது எல்லாத்தையும் பெருமையாக சொல்லுவார். அது ஒரு எண்ணிக்கை, அது ஒரு கணக்கு தான். அதை அப்படியே பிடிச்சுக்க கூடாது. அதனால அவங்க அறிமுகம் ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா பேசினாங்க. சுருக்கமா முதல்ல பேசினாங்க. என்ன அவங்கள பத்தி பேசும்போது பேச்சாளர்னு சொல்லிட்டாங்க. என்னை பத்தி பேசும்போது இதுல நடிச்சார் அதுல நடிச்சார். நம்ம நேரம் அப்படி. இவர் இங்க படிச்சாரு அங்க பேசினார்னு சொன்னா பரவாயில்ல. இவர் பசுபதியோட நடிச்சார், விஜய் சேதுபதி பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டார். ஆமா, விஜய் சேதுபதி என்கிட்ட கேட்டு தானே பொண்ணு கட்டுறாரு. அவரே குப்பை தொட்டியை காணாம தேடிக்கிட்டு தர்றாரு.
இதுல நான் பொண்ணு கொடுத்து ரஜினி கல்யாணம் பண்ணுவேன். இதெல்லாம் டைரக்டர் சொல்றதை ஆமான்னு கேட்டுக்க வேண்டியதான். ஆனா அது ஒரு கலகலப்புக்காக அப்படி அவங்க ஆக்னஸ் சொன்னாங்க. இத்தனை சந்தோஷங்களுக்கு மத்தியில ஒரு பட்டிமன்றத்தை நடத்தணும்னு திரு ஜெய்சங்கர் அவர்கள் எங்களை கூப்பிட்டுருக்கிறார். ஜெய்சங்கர் அப்படின்றது ஒரு நல்ல பெயர். தமிழ் சினிமாவில ஒரு காலத்துல வாரத்துக்கு ஒரு படம் வெளியிட்ட ஒரு நடிகர் உண்டென்றால் அவர் ஜெய்சங்கர் தான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஜென்டில்மேன் இன் சினிமா ஃபீல்டுன்னு அவரை பத்தி சொல்லுவாங்க. பல கதாநாயகிகள் அவரோட நடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப எங்க காலங்கள்ல நாங்க ரசித்து பார்த்த ஒரு நடிகர் ஜெய்சங்கர். அந்த பேரை அவர் தாங்கி இருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு பட்டிமன்றம். உங்க எல்லாருக்கும் தெரியும், திருவிழாக்கள் பண்டிகைகள் என்றால் நம்ம ஊர்ல பட்டாடை, பலகாரம், பட்டிமன்றம் அப்படின்னு வந்துருச்சு. அது தமிழ்நாட்டுல ஒவ்வொரு சேனல், இப்ப யூடியூப் சேனல், யூடியூப் சேனல் வந்த பிறகு யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், யாரும் யாரையும் திட்டலாம், மானாங்கனியா பேசுறான். இவ்வளவு அவ்வளவுன்னு கிடையாது, ஒரு ஒழுங்கு இல்லாம திட்டுறாங்க. அந்த சேனல் வரைக்கும் பட்டிமன்றங்கள் வந்தாச்சு. பட்டிமன்றம்ன்றது தமிழ் மக்களின் பண்பாட்டு அடையாளங்களுள் ஒன்றாக மாறி இருக்கிறது. அது ரொம்ப உண்மை. ரொம்ப பழைய காலத்துல மணிமேகலை காப்பியத்திலிருந்து கம்பன்லயே இருக்கு, பன்னரும் கலை தெரி பட்டி மண்டபம்னு இருக்கு. ஊர்தேடு பருவத்துல தான் வரும். அது இலங்கையில நடந்ததாக அனுமன் போய் பார்ப்பான். இலங்கையில பட்டிமன்றங்கள் நடந்திருக்கு, ராவணன் ஆட்சியிலேயே பட்டிமன்றம் நடந்திருக்கு, இதெல்லாம் இருக்கு. இப்போ ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான ஒரு கலை வடிவம் பட்டிமன்றம். எனக்கு தெரிய உலக மொழிகளில், இந்திய மொழிகள்னு வச்சுக்கோங்க, உலக மொழி எனக்கு தெரியாது நிறைய, இந்தியாவில வேறு எந்த மொழியிலும் பட்டிமன்றம் என்ற கலை வடிவம் இல்லை. தமிழுக்கு மட்டும்தான் அந்த சந்தோஷம். அதுக்கு காரணம் நீங்க தான். நீங்க தான் மக்கள். எந்த ஊர்ல எந்த கலை திருவிழா நடந்தாலும் ஒரு பட்டிமன்றம் வச்சுதான்.
எந்த சிறப்பு நிகழ்ச்சி முன்னாடி எல்லாம் பேச்சாளர்கள் மட்டும்தான் பேசுறாங்க, இப்ப டாக்டர்ஸ் பேசுறாங்க, என்ஜினியர்ஸ் பேசுறாங்க, யார் வேணாலும் பேச்சாளரை வந்துடுறாங்க, வந்து எடுத்த பொருளை அழகா செய்யறாங்க. இந்த மாதிரி ஒரு கலை வடிவத்தை தொடர்ந்து உலகம் முழுக்க எடுத்துட்டு போறாங்க. நிறைய பேச்சாளர்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க, மிகச்சிறந்த பேச்சாளர்கள், நடுவர்கள். இந்த முறை எங்களுக்கு வாய்ப்பு தந்த சாண்டியாகோ தமிழ்ச்சங்கத்துக்கு மீண்டும் எங்கள் இருவரின் நன்றியை தெரிவிக்கிறோம். இப்ப மணி ஆறே கால் ஆச்சு. எவ்வளவு நேரம் இருப்பீங்க நீங்க? நாளைக்கு லீவா? அந்த காலத்துல வள்ளி திருமணம் நடக்கும் கிராமங்கள்ல. யாராவது கிராமத்தாளுங்க இருந்தீங்கன்னா சொல்லுங்க, ஏன்னா எங்களை கூப்பிட சிலர் தான் வந்தாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு மேடம், ஒரே ஒரு கோயம்புத்தூர், பரவாயில்ல. ஒரு காலத்துல சாண்டியாகோ மாதிரி குளுமையா இருந்த கோயம்புத்தூர் இப்ப சென்னை மாதிரி வெம்மையா இருக்கு. அதை விட அந்த ஊர்ல இருக்கிற போக்குவரத்து நெரிசல் இருக்க, மேல பாலம் கட்டுறேன்னு சொல்லி பத்து வருஷமா கட்டிட்டு இருக்காங்க. கீழே போறவங்க பூரா இடிச்சிட்டு இருக்கான். அவன் என்னைக்கு கட்டுறது, இவன் என்னைக்கு போறது. சரி, அது வேற கதை. ஒரு சிலர் தான் நாங்க பார்க்க முடிஞ்சது. கோயம்புத்தூர்ல இருந்து ஒன்று ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. கிராமங்கள்ல வாழ்ந்தீங்கன்னா இன்னைக்கும் வள்ளி திருமணம் நடக்கும். வள்ளி திருமணத்துல வள்ளி மாலைய வாங்கணும், வாங்கலைன்னா அந்த நிகழ்ச்சி நிறைவு பெறாது. முருகனுக்கும் வள்ளிக்கும் ஆர்கியூமெண்ட் நடக்கும். உண்மையில சொல்ல போனா பட்டிமன்றத்தை பல்வேறு பாணியில பார்க்கலாம். வள்ளி திருமண நாடகத்துல வேலன், வேடன், விருத்தன் இருக்கும். இந்த இது தவிர நாரதர் வேற வருவார். இது எல்லாம் ஆர்கியூமெண்ட் நடக்கும். நல்ல தமிழ்ல பேசுவாங்க, கொஞ்சம் கொச்சையாவும் பேசுவாங்க. இந்த ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பட்டிமன்றங்கள் இருக்கிற ஆர்குமெண்ட்ஸ், கவுண்டர் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் முன்னோடியாக அது இருக்கும். ரொம்ப நல்லா பேசுவாங்க. அப்புறம் அந்த காலத்துல எரிஞ்ச கட்சி எரியாத கட்சின்னு ஒண்ணு இருந்தது. சிவன் காமனை எரித்தானா இல்லையான்னு ஒரு டேப் அடிச்சு பாடுவாங்க. அதுலயும் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். இந்த வள்ளி திருமண நாடகம் மாலையை வாங்கலைன்னா அன்னைக்கு விடியும் போது முடியாது, அடுத்த நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணிடுவாங்க.
திரும்ப அடுத்த நாள் வந்துடும், கூட்டம் வரும். கடைசியில ஊர் பெரியவங்களா கூடி கெஞ்சி இன்னொரு நாளைக்கு நடத்த காசு இல்லை, வள்ளி காலில் விடுற மாலையை வாங்கிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பட்டிமன்றத்தை அடுத்த நாள் வரைக்கும் நடத்த முடியாது. முடிஞ்சா ஒரு எட்டு எட்டே கால் வரைக்கும் நடத்தலாம்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? இதெல்லாம் முன்னாடியே சொல்லிடுது. ஏன்னா நிறைய எக்ஸிட் இருக்கு. எனக்கு நிச்சயமா தெரியும் பாரதி மேடம் பேசுற வரைக்கும் யாரும் போக மாட்டேங்கன்னு தெரியும். அதனால இத ஒரு வேண்டுகோளா வச்சுட்டு இதே உற்சாகம் நிறைவு வரைக்கும் இருக்கணும். கூடுமான வரைக்கும் கூட்டத்துல இந்த நாய்ஸ் ஏன் வரைக்கும் கேக்குது பேசுறது, அதை குறைச்சிக்கங்க. ஏன்னா நாளைக்கு பதவி ஏற்க போகிற உங்க ஜனாதிபதி திடீர்னு உங்களை யாரையாவது கூப்பிட்டு பேசலாம். முத கையெழுத்து எதுல போடுறது? விசா எண்ணிக்கையை கூட்டலாமா குறைக்கலாமா? காசால நடக்கிற சண்டையை நிறுத்திட்ட பாத்தீங்களா? இப்படி ஏதாவது அவர் உங்ககிட்ட ஆலோசனை கேட்கலாம். அப்படி ஏதாவது வந்ததுன்னா எழுத்து போய் பேசிடுங்க. அந்த இடத்துலயே உட்காந்துக்கிட்டு ஹலோ அப்படின்னு ஆரம்பிச்சிடாதீங்க. நீங்க எல்லாம் செய்ய மாட்டீங்க. எங்க ஊர்ல பெருந்தொந்தரவு பேச்சாளருக்கு. அந்த ஒரு விஷயத்தை நினைவுல வச்சுக்கோங்க. இப்ப இன்னைக்கு ஒரு தலைப்பு, ரொம்ப எளிமையான தலைப்பு, நிறைய நீங்க பல இடங்கள்ல பார்த்திருக்கலாம். இன்பத்திலும் துன்பத்திலும் உடன் வருவது உறவா நட்பா? தலைப்பு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? ஓ, நீங்க தான் கொடுத்தீங்களா? நான் தான் தெரியாம பேசிட்டு இருக்கேன். பரவாயில்ல, நல்ல தலைப்பு இது. பல முறை நாங்களும் பேசி இருக்கிறோம். இன்பத்திலும் துன்பத்திலும் உடன் வருவது அழுகை அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லிட்டு இருக்கு. அது சொல்லுது, என் நிலைமையை பாருங்கடா அங்க உட்கார்ந்து. இந்த மாதிரி நகரங்கள்ல ஏன் இந்த கூட்டம் இருக்கு?
வெளிநாடுகள் வாழுகிற வாழ்க்கையை பார்க்கும்போது கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு. எந்த நேரமும் நீங்க பிஸியா இருக்கீங்க. நான் ஏன் வீடுகள்ல தங்குறது இல்லைன்னு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா அவங்க எப்ப எந்திரிக்கிறாங்க, எப்ப தூங்க போறாங்கன்னு அவங்க இருக்கிறவங்களுக்கே தெரியல. நான் ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி ஒரு வீட்டுல தங்கியிருந்தேன், நியூ ஜெர்சியில. அஞ்சு நாள் தங்கியிருந்தேன். அவர் வந்து ஒரு பெரிய பதவியில இருந்தார். ஆறாவது நாள் தான் நான் அவரை பார்த்தேன். பார்த்த உடனே கேட்டேன், நீங்க இங்க இருக்கீங்களா இல்ல வேற ஊர்ல இருந்து வந்தீங்களா? அப்ப அவர் சொன்னாரு, இல்ல இங்கதான் இருக்கேன்னாரு. எப்ப வருவீங்க? Around twelve in the midnight. எப்ப போவீங்க? நான் ஃபைவ் தேர்ட்டி. ரெண்டு நேரமும் நான் முழிச்சதே இல்லை. அப்போ இப்படி ஓடுகிற மக்கள் என்ன கிடைச்சாலும் சாப்பிடுறாங்க. ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கும்?
உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு முயூவ விளக்க உரை. மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மிகுந்த பசி, நீங்காத நோய், வெளியில் இருந்து வந்து தாக்கும் பகை ஆகிய இவை இல்லாமல் இருப்பது நாடு. கலைஞர் விளக்க உரை. பசியும் பிணியும் பகையுமற்ற நாடுதான் சிறந்த நாடு என பாராட்டப்படும். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு முயூவ விளக்க உரை. மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மிகுந்த பசி, நீங்காத நோய், வெளியில் இருந்து வந்து தாக்கும் பகை ஆகிய இவை இல்லாமல் இருப்பது நாடு. கலைஞர் விளக்க உரை. பசியும் பிணியும் பகையுமற்ற நாடுதான் சிறந்த நாடு என பாராட்டப்படும். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு முயூவ விளக்க உரை. மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மிகுந்த பசி, நீங்காத நோய், வெளியில் இருந்து வந்து தாக்கும் பகை ஆகிய இவை இல்லாமல் இருப்பது நாடு. கலைஞர் விளக்க உரை. பசியும் பிணியும் பகையுமற்ற நாடுதான் சிறந்த நாடு என பாராட்டப்படும். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு முயூவ விளக்க உரை. மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மிகுந்த பசி, நீங்காத நோய், வெளியில் இருந்து வந்து தாக்கும் பகை ஆகிய இவை இல்லாமல் இருப்பது நாடு. கலைஞர் விளக்க உரை. பசியும் பிணியும் பகையுமற்ற நாடுதான் சிறந்த நாடு எனப் பாராட்டப்படும். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு முயூவ விளக்க உரை. மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மிகுந்த பசி, நீங்காத நோய், வெளியில் இருந்து வந்து தாக்கும் பகை ஆகிய இவை இல்லாமல் இருப்பது நாடு. கலைஞர் விளக்க உரை. பசியும் பிணியும் பகையுமற்ற நாடுதான் சிறந்த நாடு எனப் பாராட்டப்படும். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு முயூவ விளக்க உரை. மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மிகுந்த பசி, நீங்காத நோய், வெளியில் இருந்து வந்து தாக்கும் பகை ஆகிய இவை இல்லாமல் இருப்பது நாடு. கலைஞர் விளக்க உரை. பசியும் பிணியும் பகையுமற்ற நாடுதான் சிறந்த நாடு எனப் பாராட்டப்படும். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு முயூவ விளக்க உரை. மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மிகுந்த பசி, நீங்காத நோய், வெளியில் இருந்து வந்து தாக்கும் பகை ஆகிய இவை இல்லாமல் இருப்பது நாடு. கலைஞர் விளக்க உரை. பசியும் பிணியும் பகையுமற்ற நாடுதான் சிறந்த நாடு எனப் பாராட்டப்படும். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு முயூவ விளக்க உரை. மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மிகுந்த பசி, நீங்காத நோய், வெளியில் இருந்து வந்து தாக்கும் பகை ஆகிய இவை இல்லாமல் இருப்பது நாடு. கலைஞர் விளக்க உரை. பசியும் பிணியும் பகையுமற்ற நாடுதான் சிறந்த நாடு எனப் பாராட்டப்படும். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு முயூவ விளக்க உரை. மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மிகுந்த பசி, நீங்காத நோய், வெளியில் இருந்து வந்து தாக்கும் பகை ஆகிய இவை இல்லாமல் இருப்பது நாடு. கலைஞர் விளக்க உரை. பசியும் பிணியும் பகையுமற்ற நாடுதான் சிறந்த நாடு எனப் பாராட்டப்படும். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு முயூவ விளக்க உரை. மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மிகுந்த பசி, நீங்காத நோய், வெளியில் இருந்து வந்து தாக்கும் பகை ஆகிய இவை இல்லாமல் இருப்பது நாடு. கலைஞர் விளக்க உரை. பசியும் பிணியும் பகையுமற்ற நாடுதான் சிறந்த நாடு எனப் பாராட்டப்படும்.